ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா, காசி அல்வான்னு சொல்லுவோம். இந்த கோயம்புத்தூர் சைடில் காசி அல்வான்னு சொல்கிறாங்க. எந்தெந்த பக்கம் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு தெரிலப்பா. காசி அல்வாங்கிற ஒரு பேரை கோயம்புத்தூர் சைடில் தான் கேள்விப்படுறேன் நான். ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து பூசணிக்காய் அல்வா அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்தோம்னா, ஒரு 3 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் வாங்கி அதை தோல் சீவி, இந்த மாதிரி தோல் சீவி இந்த மாதிரி இந்த பெரிய கண்ணில் சீவி எடுத்துடலாம். இதை பாருங்க, இதுல 3 இருக்குது. இதுல சீவுறோம், இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இது மட்டும்தான் வேலை. இதுல இதை நல்லா சீவி எடுத்துட்டு அடுத்தது பார்க்கலாம். ஏன்னா இது வந்து அப்படியே சீவி மட்டும் வச்சிருக்கோம். இதை தனியா புழிஞ்சு எடுத்து, இது அதாவது என்னன்னா இதை மட்டும் புழிஞ்சு எடுத்துட்டு அந்த தண்ணியை தனியா வடிச்சிட்டு மிச்சத்தை இதை மட்டும் போட்டு வதக்குறதுனாலும் வதக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் திரும்ப நீங்க இந்த தண்ணியோட போட்டு வேக வச்சீங்கன்னா தான் அது நல்லா வேகும். அதனால அவ்வளவு பெரிய ரிஸ்க்லாம் எதுவுமே எடுக்க வேணாம் எனக்கு தெரிஞ்சு. இதை அப்படியே எடுத்து அளந்துக்கங்க. அது நம்மளுக்கு ஒரு அளவுன்னு ஒண்ணு வேணும்ல, அதனால எத்தனை எவ்வளவு வந்திருக்கு இது இப்ப இதுலதான் உங்களுக்கு அளவு தெரியும். என்ன காரணம்னா, சில நேரம் நீங்க வாங்குற பூசணிக்காய் வந்து நல்லா சதப்பத்து காய் மாதிரி இருக்கும். அதாவது விதை வந்து கம்மியா இருக்கும், அந்த இது இது வந்து நிறைய இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படி தெரியாது, பூசணிக்காயோட அளவு தெரியாது. அதனால நீங்க என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த இது என்ன சோறு பகுதின்னு சொல்லுவாங்க, இது தனியா எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பூசணிக்காயோட அளவு மட்டும் அளந்துட்டுக்கலாம், எத்தனை இருக்கு அப்படின்னு தலை தடவை. அதுக்கு முன்னாடியே இந்த இதுல கடாயில வந்து நெய் விட்டு முந்திரியை வறுத்துடலாம். கடாயை பற்ற வச்சாச்சு. கொஞ்சமா மட்டும் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டு இது எதுக்குன்னா முந்திரி வறுக்கிறதுக்காக. எதுக்குன்னா கலர் பவுடர் நம்ம எதுவும் சேர்க்காததுனால வேண்டி கொஞ்சோண்டு குங்குமப்பூ கலந்துக்கிறதுக்காக. ஒன்றையா தேடி தேடி எடுக்கிறேன், எங்கப்பா திறக்கவே முடியலையே. ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதுல போட்டுக்கிறேன், நல்லா கலர் வரணுன்றதுக்காக வேண்டி. இது இன்னும் வெந்நீரா இருக்கு, அதாவது என்ன காய்ச்சின பாலா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து காய்ச்சின பால் இல்லை, அதனால இப்படியே போடுறேன். இதை என்ன நல்லா முன்னாடியே நல்லா ஊற வச்சிருக்கணும். ஊற வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் வரும். சரியா? இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற முந்திரியை அது கூடவே போட்டுக்கலாம். முந்திரியெல்லாம் வந்து நம்மளோட அளவு தான், உங்களுக்கு கூட குறைச்சுன்றது நம்ம இஷ்டம் தான். சரியா? இதை சேர்த்து இதோடய போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இது நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துருவோம். நெய் அதுலேயே இருக்கட்டும். துருவி இருக்கிறத கப்பில் அளந்துருக்கோம். ஏன்னா இப்போ இதுதான் நம்மளுக்கு கணக்கு, அதனால வேண்டி கப்பில் அளந்துருக்கோம். எத்தனை கப் இருக்குன்றத அளந்துட்டு அப்படியே போட்டுடலாம். தண்ணியோட தான் போட்டுறேன். ஒன்று போட்டிருக்கேன். 3 அப்புறம் பத்தாதுன்னு நினச்சிக்காதீங்க, சரியா இருக்கும். இது அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். அது வெந்தோடனே அப்படியே உள்ளே போயிடும். இப்போ இதோட 4 அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே போட்டுடலாம். தண்ணியோட தான் போட்டிருக்கேன். தண்ணியெல்லாம் தனியாக எடுத்து வைக்கல. இங்க பாருங்க, சிம்லேயே வச்சு அப்படியே நல்லா வேகட்டும். அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது, பக்கத்துலேயே இருந்து வேக வச்சு இறக்கணும். வேக வைக்கணும், நல்லா வேகணும்.
இதை அப்படியே நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு இதை கிண்டிருக்கோம்ப்பா, அடுப்பை சிம்லேயே வச்சு. அதுக்கப்புறம் தான் இது இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பாலில் ஊற வச்சிருக்க குங்குமப்பூ அதையும் இது கூடவே விட்டுறலாம். 4 கப்பு நம்ம வந்து பூசணிக்காய் அளந்துருந்தோம். இப்போ இதால 2 கப்பு அளவுக்கு சர்க்கரை அளந்து இதில் கொட்டி வச்சிருக்கோம். இதையும் இது கூடவே கலந்துடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்க, இது எடுத்தா துளி கூட அந்த சர்க்கரை பாகு இல்லை, அந்த தண்ணி, அதாவது பூசணிக்காயிலேருந்து எந்த தண்ணியும் அதில் இல்லை. இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அப்படியே வீடியோ முடிச்சுக்குவோம். இப்போ இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம். எடுத்து வச்சிருக்க முந்திரி, நெய், அவ்வளோதான்ப்பா. பாப்பா அண்ணா எவ்வளோ அருமையாக இருக்கு தெரியுமா நிஜமாலுமே. இதில் நம்ம எந்த கலர் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்கலை. அந்த குங்குமப்பூவோட கலர் மட்டும்தான் இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியான முறையில் செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.